மீனே மீனே, மீன் வாங்குறீங்களோ? மீனே மீன் வாங்குறீங்களோ அம்மா? மீனே கெண்டை மீனே ஒரு கிலோ இரநூறுபா, இரநூறுபா. என்ன இன்னைக்கு மீன் வியாபாரம் ஒன்றுமே ஓடலை, என்ன பண்ணுறதுன்னு தெரியல. மீன் ஏதாச்சும் வியாபாரம் ஒன்றா தான் இன்னைக்கு நம்ம வீட்டில் ஓலை வைக்கலாம். அரிசி வேற தீந்து போயிட்டு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. கடவுளே, இன்னைக்கு எப்படியாச்சும் ஒரு போனியாச்சும் ஓடணும். மீன் வாங்குறீங்களோ? மீனே என்னடா அது, அந்த தெருவில் தான் ஒன்றும் ஓடலைன்னு இந்த தெருவுக்கு வந்தால் இங்கேயும் ஒரு புள்ள கூட மீன் வாங்க மாட்டேதுவ. மீன் வாங்குறீங்களோ? மீன் அம்மோ ஒரு கிலோ நூறுரூவாய்க்கு கூட தரேன். மீன் வாங்குறீங்களோ? மீன் கெண்டை மீன், நல்லா ஃப்ரெஷ்ஷான மீன், குழம்பு வச்சா நெய் மணக்கும் மீன். மீன் வாங்குறீங்களோ? மீன் அம்மா மீனுக்காரம்மா, மீனெல்லாம் என்ன ரேட்டு? ஒரு கிலோ இரநூறுபா தான். குழம்பு வச்சா ஊரே மணக்கும். வாங்கி கொடுங்க, வாங்கிக்கிடுங்க. ரெண்டு மீன் போட்டு கூட தரேன், வாங்கிக்கோங்கம்மா. ஏம்மா மீனுக்காரம்மா, ஊரே மணக்க வேணாம், என் வீடு மணத்தா மட்டும் போதும். நல்ல மீனாக ஒரு கிலோ போடுங்க. முதல்ல ஒரு கிலோ நூறுரூவான்னு சொன்ன மாதிரி இருந்துச்சு, இப்போ என்ன இரநூறுவான்னு சொல்கிறீங்க? சரியான கிழவன் பிடிச்ச பொம்பளையாக இருக்கும் இருக்கு. நம்ம ஒன்று பேசினா எதிர் வச்சு பேசிக்கிட்டு இருக்கு. எப்படியோ நமக்கு ஒரு வியாபாரம் ஒன்றா சரி போ. என்ன மீன் தெரியல, என்ன அப்படியே திகச்சு போய் நிற்கிறீங்களா? கிளம்பவா? இந்த தாரம்மா ஏமா அப்படி கோச்சிக்கிட்டீங்க? இந்த இறக்குற இருங்க. ஒரு கிலோ போதுமா? ரெண்டு கிலோ வாங்கிடுங்களேன். கூட ரெண்டு போட்டு தரேன். நூறுரூவாய்க்கு ஐநூறுரூவாய்க்கு தந்துடவாமா? ஐநூறுரூவாய்க்கு ஐநூறு ரூபாய்க்கெல்லாம் வேணாம், எனக்கு வந்து இரநூறுவாய்க்கு ஒரு கிலோ போதும். நீங்கள் இரநூறுவாய்க்கு போட்டு கொடுங்க, ஐநூறுரூவாய்க்கெல்லாம் வேண்டாம் எனக்கு.
இந்த அரிக்கு நான் வீடு போட்டு தான் கொடுத்துருக்கேம்மா. ஆ ஐநூறு வராமா, ஐநூறுரூவா எடுத்துட்டு போங்க. ஐநூறுரூவா கொடுத்துட்டேன். உங்ககிட்ட ஐநூறு கேட்டேன், இருநூறு தானே கேட்டேன். இப்படி போய் நாய் ஒன்று நாய் மீது விழுவுங்க. ஏம்மா சும்மா தானே சொன்னேன்.
அப்படியா? சரி சரி, நீங்கள் முதல்ல மீன் கவரை கொடுங்க, நான் கொண்டுட்டு போகிறேன். வச்சுக்கிட்டே கதை பேசிக்கிட்டே இருப்பிய. குக்கு குக்கு ஏ தாத்தா தாத்தா தலபட்டி குக்கு குக்கு வந்துல யாரு பூக்கட்டி குக்கு குக்கு தாத்தா தாத்தா தலவட்டி குக்கு குக்கு அள்ளி மலர் கொடி அந்தலாமே வந்தால வந்தால வந்தாலாமே அந்த கொடி தாளமே குத்தூரு எங்கூரு குத்தாலமே குக்கு குக்கு தாத்தா தாத்தா தலவட்டி குக்கு குக்கு வந்துல யாரு மீன் குட்டி குக்கு குக்கு. ஏ சந்தியா, சந்தியா, என்ன உனக்கு ஆட்டம்? என்ன என்ன ரிஹர்சல் பார்த்துக்கிட்டு இருக்கியா? நீ டான்ஸ் கரகாட்டைக்கு எதுவும் போப்பறியா? என்ன ஒரே ஆட்டம் கும்மலமா இருக்கு, ஜாலி மூட்ல இருக்க. ஏட்டி சந்தியா, ஏட்டி ஆட்டத்தை கொஞ்ச நேரம் நிறுத்தடி. அத்தை எப்போ வந்தீங்க? ஐயோ, நான் பார்க்கவே இல்லையோ. ஐயோ, எனக்கு வெக்க வெக்கமா இருக்கு. நான் ஆடுறத பார்த்துட்டீங்களா? ஐயோ அத்தை, சும்மா ஜாலியா இருந்துச்சு, அதான் ஆடிக்கிட்டு இருக்கேன். சத்தி சந்தியா எங்க அம்மா? அம்மா கூப்பிட்டு கூப்பிட்டு பார்த்தேன் ஆளே காணும். சரி, தண்ணியே வரல, ரெண்டு நாளா ஆச்சு நம்ம ஊர் பைப்பில் தண்ணி வந்து. அதனால சரி ஆற்றுக்கு தண்ணி புழங்குறதுக்காச்சும் தூக்க போட்டு தான் கூப்பிட்டேன். அதான் அம்மா இருந்தா அழைச்சிட்டு போட்டு வந்தேன்டி. எங்க அம்மா சந்தியா? அத்தை அம்மா அடிக்கால ஆடிட்டு அழுகுறா, போய் பாருங்க. அங்க இங்க வந்துட்டீங்க, அம்மா அங்கதான் நின்னுட்டு இருந்தா, போய் பாருங்க. ஆ நீங்க டான்ஸை கண்டினியூ பண்ணுங்க, நான் போய் பாக்குறேன். ஏ அடி மடி கொட்டிக்கும் தாளமே, எங்கோரு எங்கோரு தாளமே, குக்கு குக்கு. தா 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 தா. ஐயே சந்தியா, நீ ஆட்டத்தை அடி பாவி, நீ பொம்பளை பிள்ளையா என்ன இந்த ஆட்டம் ஆடுற? இந்த வர சொல்ற ராணி அக்காவை. ராணி அக்கா, ராணி அக்கா, இங்க வாங்க, விளக்கமறு கட்டையை தூக்கிக்கிட்டு. ஐயோ எஸ்கேப்! இந்த லட்சுமி அக்கா நம்மள போட்டு கொடுக்க தான் இங்கேருந்து வந்திருக்கு. இந்த லட்சுமியை காலி பண்ணிடணும், இப்பைக்கு தப்பிச்சு ஓடிடுவோம். ஏக்கா ஏக்கா, வீட்டுக்குள்ள என்ன நடக்குதுன்னு கொஞ்சம் சுத்தி சுத்தி பாப்பீங்களா என்ன? அங்க கச்சேரி வச்சுக்கிட்டு இருக்கா, நீங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க இங்க அடுப்பாங்கரையில நின்னுக்கிட்டு?
லட்சுமி, யா லட்சுமி இப்படி சத்தம் போட்டுக்கிட்டு இருக்க? என்ன பண்ணுறாளுவ? என்ன பண்ணாளுவ? பாட்டு கச்சேரி எதுவும் வச்சாளுவளோ? இவளுக்கு இதான் வேலை. ஒரு பாட்டை போட்டு விட்டுட்டு என்ன ஆட்டம் ஆடுறாளுவோங்கிற.
அக்கா நான் சொல்ல வந்த செய்தியே மறந்துட்டேன்க்கா. இவ்வளோ அடித்த நாடகத்தில் எனக்கு தண்ணி வரல, அது குளத்துக்கு தண்ணி இருக்க போட்டு தான் கூப்பிட வந்தேன். வாரிங்களா போவோம், போய் ரெண்டு தடவை எடுத்துட்டு வந்தால் தான் தேவலாம். வாங்கக்கா. எம்மா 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 எம்மா, அடியா பத்திரவாயே.
இங்கே வாடி, இங்கே விளக்கமத்தை எடுத்து எடுத்து தீத்து விட்டுறேன். பத்திரவாளி அம்மா பத்திரவாளி, இங்கே வா. இங்கே விளக்கமத்தை கட்டி எடுத்து போட்டு அடிச்சு சவட்டினா தான் நீங்கள் சரிப்பட்டு வருவீங்க. பொம்பளை பிள்ளை மாதிரியே நடந்துக்கிறிய. சரி லட்சுமி, சரி நீ போய் குடத்தை எடுத்துகிட்டு வா, நானும் குடத்தை எடுத்துக்கிட்டு வெளில வரேன். இவ்வளோக்கு ரெண்டு போட்டு அடுப்படி வேலையை பார்க்க வச்சுட்டு வரேன். சரி போ லட்சுமி. ஏட்டி எதுக்குடி அலறுன? ஐயோ உங்களோட பேர் தொலைமம்மா, வந்து அடுப்பாங்கல்ல தான் நிற்கிறேன்னு தெரியுது, வந்து சரியா சொல்லிட்டு போனான் அண்ணன். அலற அலற அலறுன்னு அலறி வீட்டை இடிச்சு விட்டுருவிய பிறகுடி. அலறி அலறி
இளவெடுத்தவன்.
என்ன இப்போ என்ன பிரச்சனை உனக்கு?
ஏம்மா சாப்பாடு ரெடியா? நான் வயிறு பற்றி குடலை பிடிங்கி தள்ளுது. எனக்கு சோறு வேணும், எனக்கு சோறு போடுங்க முதல்ல. நான் தின்னுபிட்டு போய் படுத்து தூங்க போகிறேன்.
ஏட்டா நான் போய் லட்சுமியோட ரெண்டு குடம் தண்ணி எடுத்துட்டு வரேன். எங்கள் வீட்டு உள்ள அடுப்பாங்கல்ல உள்ள பாத்திரம்லாம் கழுவி அடுப்பெல்லாம் தொடச்சி எல்லாம் ரெடி பண்ணி வைங்க. வந்தோட முன்ன மூணு நேரம் உட்காந்து சாப்பிடுவோம். என்ன சரியா சொல்கிறது காதில் விழுதா என்ன? அம்மா நீ சொன்னது காதில் விழுவலம்மா, நான் மாந்துட்டம்மா, ஏதாச்சும் சொன்னிய வந்து கம்பை எடுத்துவிட்டு வெளு வெளுன்னு வெளுத்து எடுத்துவிடுவேன்.
ஆ எனக்கு காதில் விழுந்துட்டு நீங்கள் போங்க, நீங்கள் உங்கள் வேலையை பார்த்துக்கிட்டு நான் செஞ்சு வச்சு தொலைகிறேன். எனக்கே எல்லா வேலையும் சொல்லுவீங்க. அங்கே நல்ல சோனி மட்டப்பா நல்லா போன அமைக்கிட்டு படுத்து கிடக்கு. அவளுக்கு ஒரு வேலை கூட சொல்ல மாட்டீங்க. எல்லாம் என் தலையிலே வச்சு கட்டுவீங்க. எப்பா முத ஆளாக பிறக்கவே கூடாதுப்பா. மூப்பாளாக பிறந்தாலே இதே தொல்லை தான். எல்லாமே வச்சு அந்த தலையிலே கட்டிடுறது. சரி போய் தொலைங்க, எல்லா வேலையும் உங்களுக்கு செஞ்சு வச்சு தொலைகிறேன்.
பங்கு போட்டே ரெண்டு பேரும் ஒரு வேலையும் பார்க்க முடியாடி. என்ன பண்ணியாலும் எனக்கு தெரியாது. ரெண்டு பேரும் யாராச்சும் ஏதோ பார்த்துருக்கணும். பார்க்கலன்னா வந்து நொறுக்கி எடுத்து போடுவேன் ரெண்டு பேரையும் சொல்லிவிட்டேன்ப்பா.
பழையில உருட்டுறா உருட்டுறா இந்த பத்திராளி அம்மா என்னதான் உருட்டுறான்னு தெரியல. ஆனால் வேலையெல்லாம் அப்படி அப்படியே இருக்கு. எல்லாம் நம்ம தலையில கட்டிட்டு போறோம். என்ன பண்றது, பார்த்து வைப்போம். இல்லைன்னா பத்திரகாளி பேயா மாறினாலும் மாறிடுவா. எப்ப அந்த தண்ணி வராதது எவ்வளவு சிரமமா இருக்கு. இப்ப நல்ல தண்ணியா கிடக்கு. நம்மளே இவ்வளவு தூரத்துக்கு வாரோம், கோலம் கொட்டை கிடக்கிறனால வாரோம். இன்னும் கோலம் குட்டை இல்லாதவங்களாம் எவ்வளவு கஷ்டப்படுவோலோ தெரியல. இந்த தண்ணியே போட்டு விட மாட்டாங்க இந்த பாவி மனுஷன். இந்த வெயில் காலம் வந்தா இதான் ஒரு பிரச்சனை. தண்ணி வர மாட்டேங்குது. தண்ணி ஏத்துறாங்களா என்ன பண்றானோன்னு தெரியல. எவ்வளவு கஷ்டமா இருக்குது. ஏதோ நம்ம ஒரு பக்கத்து இந்த கோலம் குட்டை இந்த கேணி இது கிடக்குறனால கொஞ்சம் சௌரியமா இருக்கு. அது இல்லாதவங்களாம் எவ்வளவு கஷ்டப்படுவோ என்னக்கா?
ஆமா லட்சுமி, இந்த வெயில் காலம் வந்துட்டாலே இந்த கரண்ட் இருக்காது. கரண்ட் இருந்தா தானே பாவம் கூட தண்ணி ஏற்றுவாவோ. கரண்ட் இருக்க மாட்டேது. வெயில் என்னம்மா வெயில் அடிக்குது, வீட்டுக்குள்ளெல்லாம் இருக்க முடியுதா? ஒரு நிமிஷம் கரண்ட் இல்லைன்னா ஐயம்மா என் வீட்டு பிள்ளையெல்லாம் என்ன பாடுபடும் தெரியுமா இந்த கரண்ட் இல்லைன்னா. அம்மா கரண்ட் போச்சு காத்து இல்லை, அம்மா கரண்ட் போச்சு காத்து இல்லை, காத்து இல்லை, காத்து இல்லைன்னா அந்த பாடா இருக்கும் லட்சுமி. அதனால தண்ணியே அப்புறம் எப்படி வரும்? கரண்ட் இருந்தா தானே அவங்களும் ஏற்றுவோம், தண்ணி போட்டுடுவோம். என்ன பண்றது, நல்ல தண்ணியா இருக்கு, வா போய் எடுத்துக்கிட்டு போவோம். சரி, சின்ன பொண்ணு போன் அடிக்க சொல்லிக்கிட்டு இருந்தா லட்சுமி, நான் சுத்தரா மறந்துட்டேன் லட்சுமி. ஐயா இப்ப விட்டுட்டு போயிட்டேல அப்படின்ட்டு கோச்சுப்பா. சரி ஒரு போன் அடிச்சு பார்ப்போம், ஆத்தாங்கரில் தான் நிக்கிறோம், வரியா என்னன்னு கேட்போம் சின்ன பொண்ணுகிட்ட.
சரி சரி, ஆமா ராணி அக்கா சீக்கிரம் போன் அடிங்கக்கா. நீ என்கிட்ட மாடெல்லாம் வேற அந்த கத்து கத்தும். ஐயோ தண்ணியே இல்லக்கா அறவே. என் விட்டு மனுஷன் அங்கேருந்து குடிச்சுட்டு வந்து அள்ளி ஊத்தி என்னமா குளிக்கிறான்க்கா. பெரு தொல்லையா இருக்கு அந்த ஆளோட. குடிச்சிட்டு வாரேன் நாட்டுக்கிற வெளியே தானே வாரான். ஏன் அதுல விழுந்து முங்கி எந்திரிச்சு வந்து மாட்டிக்கிட்டு வந்து படுத்தாங்க. அங்கங்க நான் போய் இப்ப தூக்கி கொண்டாந்து வச்சிருக்கேன் ஆறு கேனின்னு, மாட்டுக்கு தண்ணி இல்லாம. அதை ஊத்தி குளி குளின்னு குளிச்சுட்டு சிவனி வந்து படுத்து கிடக்குறான். இப்ப நான் தண்ணிக்கு எல்லாரும் நிக்கிறேன்க்கா. சரி சரி, நான் மறந்துட்டேன், நீங்க சின்ன பொண்ணுக்கு போன் அடிங்கக்கா, அப்படியே இந்த நாலு முடின்னு சொல்லிட்டு நடந்துச்சு, என் வீட்டுல தண்ணிக்கு போனா என்னையும் கூப்பிடுங்கக்கா அப்படின்னு. அப்படியே அவங்களுக்கு போன் அடிச்சு வர சொல்லுங்க, எல்லாரும் ஒண்ணா எடுத்துக்கிட்டு போயிடுவோம். ஒருதான்.
ஹலோ, யாரு சின்ன பொண்ணா?
நீங்கள் அழைக்கும் நபர் பிஸியாக உள்ளார், தயவு செஞ்சு பிறகு முயற்சிக்கவும். அப்படி இல்லைன்னா கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணிட்டு அப்புறம் அடிக்க வேண்டும். அப்புறம் அடிக்கணுமா? வந்தனும் விளக்கமா தந்து போட்டு அடிப்பேன். சின்ன பொண்ணு, நான் விளையாண்டிட்டு இருக்கியா? தண்ணி எடுக்க வந்து நின்னுகிட்டு ஆட்டாங்கல்ல நின்னுகிட்டு ரெண்டு பேரும் வெயில்ல நிக்கிறான். தண்ணி எடுக்க வரவன்ட்டு போன் அடிச்சா அப்புறம் அடிக்கணும் இப்புறம் அடிக்கணும். இந்த போன்ல பேசுற கம்ப்யூட்டர் மாதிரி பேசிட்டு இருக்க. எனக்கு நீ பேசுறது இங்க வரைக்கும் காதுல விழுதுடி. என்ன பண்ணு, வந்தனும் எதுக்கு மியூசிக் எல்லாம் கொட்டை அடிக்கிற மரியாதை இங்க வந்துரு. அக்கா சும்மா தமாஷ் பேசுனேன்க்கா. சரி, இந்த வாரம் நான் இங்க வாரேன், அங்கே நின்னு இருங்க. வர சொல்லிட்டு விட்டுட்டு ஓடுனியா? வந்து அம்பிட்டு வரையும் கொன்னு விடுவேன் கொன்னு. எப்ப என்ன வேலை என்ன வேலை, இவ்வளவு ஜாமலே வந்து தொலைய மாட்டாளோ. சரி, இந்த தண்ணிக்குள்ள கொஞ்சம் நேரம் இறங்கி நிப்போம். நல்லா கொஞ்சம் சில்லுன்னு பா தண்ணியை பார்த்தா நிக்க இந்த வெயிலுக்கு அதுக்கு என்ன ஆசையா இருக்கு. அவன் வர வரைக்கும் கொஞ்சம் இறங்கி இந்த தண்ணிக்குள்ள அந்த காலெல்லாம் வச்சுக்கிட்டு நிப்போம். ஏ தண்ணி குடம் எடுத்து தந்து கொஞ்சம் தங்கமே, ஏ தங்கமே. ஏ ராணி அக்கா, போன வச்சுட்டு வாங்க. போன காதுல வச்சா வலிக்கே இருப்பீங்க. போன ஆஃப் பண்ணி தரையில வச்சுட்டு வாங்கக்கா. அவங்க வர வரைக்கும் கொஞ்சம் காலை நனைச்சிக்கிட்டு நிப்போம். என்ன அளவு போல ஓடுது இந்த தண்ணி. இந்த தண்ணி வந்து எந்திரிக்க எனக்கு மனசு வராது இருக்கு. அவ வரட்டும், அவ எப்படியும் அங்க இருந்து உருண்டு நடந்து வாரதுக்குள்ள எப்படியும் ரெண்டு மணி நேரம் ஆகும். அதுக்குள்ள ஜாலியா இருக்குல்ல இந்த தண்ணி ஓடுறத பார்த்தா. நிப்போம் கொஞ்ச நேரம்.
ஏய் லட்சுமி, சூப்பரா இருக்கு லட்சுமி, இந்த தண்ணிக்குள்ள காலை விட்டுக்கிட்டு இருக்க. நல்லா ஜில்லுன்னு இருக்கு தண்ணி. எப்பா, அது வர வரைக்கும் கொஞ்ச நேரம் அப்படியே ரிலாக்ஸா இருந்தா நல்லா இருக்கும்.
ஐ, தண்ணி! ஐ, ஜாலி!
வந்துக்குங்கள் லட்சுமி அக்கா.
அடங்கொப்புறால இளவெடுத்த சின்ன பொண்ணு சனியனே, எப்படி வந்த? இப்படி வந்து குதிப்பா உன் பல்லு கருவ இடுப்ப ஒடிச்சு விட்டாலே
யாரடி இப்ப தண்ணி தூக்கிட்டு வர்றது? உன் பல்லு கருவை.
எக்கா, ஒரு தண்ணியா பார்த்து ஆர்வத்துல குதிச்சிட்டேன்க்கா. சாரி, நீ இருக்கிறது எனக்கு தெரியாம தண்ணியை பார்த்து ஆர்வத்துல குதிச்சிட்டேன், சாரி.
ஏய் அம்மா, சாரி போடி, நீ கிழவெடுக்கல சொல்லிக்கிட்டு இருக்க. நீ தூக்கி நிறுத்தடி, கொண்டு போய் தரையில சேரடி. தண்ணி அள வேற ஓவரா இருக்கு, முங்கி செத்து போயிடும் பிறகு. ஏட்டி, ஏட்டி, முக்காடி போட்டு, ஏட்டி, தூக்குடி, உக்காந்து, ஏட்டி, முக்குறடி, இவ்வளவு முக்கி கொன்னுட்டாளே, இன்னைக்கு சோழியை முடிச்சிட்டாளே. ஏ ராணி அக்கா, தூங்கிட்டீங்களா, இருக்கீங்களா, செத்துட்டீங்களா? இவ என்னை என்ன பாடு படுத்துறா? நீங்க பார்த்துட்டு இருக்கீங்களே.
ஏய் லட்சுமி, நான் இங்கே தான் இருக்கேன். நீங்க நடத்துற வையத்தை பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். ஏன் இந்த பாடு படுத்துற? ஏய், கிளம்புங்க பையா. சின்ன பொண்ணு, ஏன் சின்ன பொண்ணு இப்படி பண்ற? அவளை போட்டு இது பண்ற ஏன் சின்ன பொண்ணு?